திண்டுக்கல்லை சேர்ந்தவர்தான் பார்த்தசாரதி, வயது 28. இவருக்கு திருமணமாகி கருத்து வேறுபாடு காரணமாக இவருடைய மனைவி பிரிந்து சென்று விட்டார். இந்த நிலையில்தான் இன்ஸ்டாகிராம் மூலம் இவருக்கும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த திவ்யா என்ற 27 வயது பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. திவ்யாவுக்கு திருமணமாகி 4 வயதில் பழனிவேல்ராஜன் என்ற குழந்தையும் இருந்தது. திவ்யாவும் கணவரை விட்டு பிரிந்து தனியாக வசித்து வந்துள்ளார். இன்ஸ்டாகிராம் பழக்கம் இவர்களை கள்ளக்காதலாக மாற்றியுள்ளது. இதையடுத்து திவ்யா தனது 4 வயது மகனை அழைத்து கொண்டு பார்த்தசாரதியுடன் சேர்ந்து குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். அதன் பின்னர் கள்ளக்காதலர்கள் இருவருமே தங்களை உண்மையான கணவன் மனைவி என்று கூறிக்கொண்டு திருப்பூர் மங்கலத்தை அடுத்த இச்சிப்பட்டி ஊராட்சி சிங்கப்பூர் நகர் பகுதியில் வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து கடந்த 2 மாதங்களாக குடியிருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 26ஆம் தேதி குழந்தையான பழனிவேல்ராஜன் கீழே விழுந்து தலையில் காயம் ஏற்பட்டதாக கூறி கோவை அரசு ஆஸ்பத்திரியில் குழந்தையை சேர்த்துள்ளனர். அப்போது குழந்தையின் உடம்பில் பல்வேறு இடங்களில் காயங்கள் இருந்ததால் அவர்கள் மீது டாக்டருக்கு சந்தேகம் வந்துள்ளது. உடனே மங்கலம் போலீசாருக்கு டாக்டர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே சிகிச்சை பலனின்றி அந்த குழந்தையான பழனிவேல்ராஜனும் உயிரிழந்தான். இதையடுத்து போலீசார் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்தசாரதியிடம் விசாரித்துள்ளனர். விசாரணையில் பார்த்தசாரதி கூறிய தகவல்கள் போலீசாரையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது பகல் நேரத்தில் குழந்தையை வைத்துக்கொண்டே இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். அப்போது குழந்தை அழுததால் அது அவரது உல்லாசத்திற்கு இடையூறாக இருந்துள்ளது. இதனால் திவ்யாவின் கள்ளக்காதலன் அந்த பிஞ்சு குழந்தையை அடித்து துன்புறுத்திய பின்பு தொடர்ந்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளார். இருவரும் பகல் இரவு என்று பாராமல் தொடர்ந்து உல்லாசத்தில் ஈடுபட்டு வந்துள்ளனர். தினமும் குழந்தையை அடித்ததால் குழந்தையின் உடலில் காயங்களும் ஏற்பட்டுள்ளது. அந்த காயத்திற்கு அவர்கள் மருந்து கூட போடவில்லை. இதனால் குழந்தை வலி தாங்க முடியாமல் தினமும் தேம்பி தேம்பி அழுதுள்ளது. தொடக்கத்தில் இருந்தே குழந்தையான பழனிவேல்ராஜன் இருப்பது பார்த்தசாரதிக்கு தொந்தரவாகவே இருந்துள்ளது. இதனால் பழனிவேல்ராஜனை பார்த்தசாரதி அடிக்கடி அடித்து துன்புறுத்தி வந்துள்ளார். அதேபோல கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தசாரதி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது வலி தாங்க முடியாமல் அழுது கொண்டே இருந்த அந்த குழந்தையான பழனிவேல்ராஜன் வாந்தி எடுத்துள்ளான். இதனால் ஆத்திரமடைந்த பார்த்தசாரதி மீண்டும் அந்த குழந்தையை கொடூரமாக அடித்திருக்கிறார். வலி தாங்க முடியாத அந்த சிறுவன் பழனிவேல்ராஜன் மலம் கழித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பார்த்தசாரதி மேலும் கொடூரமாக அந்த குழந்தையை தாக்கியிருக்கிறார். இதில் அந்த சிறுவனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அதனை தடுக்கச் சென்ற திவ்யாவுக்கும் கழுத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அந்த சிறுவன் விளையாடும் போது வழுக்கி விழுந்து விட்டதாக கூறி கோவை அரசு மருத்துவமனையில் இருவரும் அனுமதித்துள்ளனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த பழனிவேல்ராஜன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சிறுவனின் உடலில் பல்வேறு இடங்களில் காயங்கள் இருந்ததால் சந்தேகமடைந்த மருத்துவர்கள் இது குறித்து மங்கலம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இது குறித்து மங்கலம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அதில் பார்த்தசாரதி சிறுவனை அடித்ததால் தலையில் காயம் ஏற்பட்டதை ஒப்புக்கொண்டுள்ளார். தொடர்ந்து பார்த்தசாரதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக சிறுவனின் தாயான திவ்யாவிடம் தற்போது போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள்.
குழந்தையின் பிரேத பரிசோதனை அறிக்கையானது கோவை அரசு ஆஸ்பத்திரியில் நடைபெற்றது. திவ்யாவை தற்போது பெண்கள் காப்பகத்தில் போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். உல்லாசம் அனுபவிக்க இடையூறாக இருந்ததால் கள்ளக்காதலியின் 4 வயது குழந்தையை கள்ளக்காதலன் அடித்தே கொன்ற சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.